வணக்கம் யுவர்ஸ். பண்டிகைகளின் சிறப்புகள் வரிசையில் தைப்பூசம் பற்றி தெரிந்து கொள்வோமா? ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரம் சிறப்பாக அமையும். அதுபோல் இந்த தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தை மாதம் பௌர்ணமியில் வரும் தைப்பூச சிறப்புகளை இன்று காண்போம். தைப்பூச சிறப்புகள். இந்த வருடம் தைப்பூசமானது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி பௌர்ணமி நாளில் வருகிறது. தைப்பூசம் முருகப்பெருமான், சிவன் ஆகிய தெய்வங்களுக்கும் ராமலிங்க அடிகளார் அவர்களுக்கும் உகந்த நாளாகும். தைப்பூசம் என்றவுடன் முதலில் நம் ஞாபகத்தில் வருவது முருகப்பெருமானே. வேலவனை வேண்டுவதால் கிட்டும் நன்மைகள். முருகப்பெருமானுக்கு உகந்ததாக கூறப்படும் நட்சத்திரங்கள் பங்குனி உத்திரம், ஆடி கிருத்திகை, வைகாசி விசாகம், தைப்பூசம் ஆகும். இந்த தைப்பூச திருநாளில் முருகனை நாம் வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் என்னென்ன கிட்டும் என்று பார்ப்போமா? வாழ்வில் தலை விதியையே மாற்றும் வடிவேலை வணங்கினால் வல்வினைகள் தீரும். போர்க்கடவுளாம் தேவசேனாதிபதியை வணங்கினால் தீய சக்திகள் நம்மை அண்டாது, துன்பமே துவண்டு ஓடிவிடும். சண்முகநாதனை வணங்கினால் சகல சம்பத்தும் நம்மை வந்து அடையும். ஞான வேலை வணங்கினால் ஆழமான அறிவும் அகலமான மனமும் கூர்மையான புத்தியும் நம்மை வந்து அடையும். கந்தவேலை வணங்கினால் கடன் தொல்லை தீரும். மொத்தத்தில் குருகுகனை வணங்கினால் உங்கள் வாழ்க்கையை அவர் குருவாக இருந்து பார்த்து கொள்வார். தைப்பூச மகிமை. தைப்பூசத்தில் நிகழ்ந்ததாக கூறப்படும் நிகழ்வுகளை ஒன்றன் பின் ஒன்றாக பார்ப்போம். ஆறு முகமாக உதித்த முருகப்பெருமானை பார்வதி தேவி அள்ளி அணைத்தது இந்த நன்னாளில் தானாம். அவனுக்கு ஞானம் மற்றும் ஒளியின் அடையாளமான வடிவேலை கொடுத்து வென்றுவா என்று அன்னை அனுப்பியதும் இந்த நன்னாளில் தானாம். வேல் பெற்ற முருகன் தீய சக்திகளை அழித்ததும் இந்த நன்னாளில் தானாம். மொத்தத்தில் உலகம் தோன்றியதே இந்த நன்னாளில் தானாம். இத்தகைய நன்னாளில் அந்த ஞான பழத்தை வேண்டி விரதம் இருப்பது எத்தகைய சிறப்புடையது! தைப்பூச விரதம். தைப்பூச விரதம் என்பது 48 நாட்கள் அல்லது 21 நாட்கள் அல்லது 11 நாட்கள் அல்லது 9 நாட்கள் அல்லது ஒரே ஒரு நாளில் கூட விரதம் இருந்து அனுஷ்டிக்கலாம். தைப்பூசத்தன்று காலையில் எழுந்து நீராடி திருநீர் அணிந்து தூய மனதுடன் முருகனுக்கு மஞ்சள் அல்லது சிகப்பு மலர் சாத்தி சட்கோண தீபம், வெற்றிலை தீபம் போன்ற தீபங்கள் ஏற்றி அவருக்கு பிடித்தமான தேன், தினை மாவு அல்லது பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் என நிவேதனம் செய்து வேண்டலாம். எதுவும் இயலாவிடினும் ஒரு தீபம் ஏற்றி இரு கல்கண்டை வைத்து நிவேதனம் செய்யலாம். நாம் பால் பழம் மட்டும் அருந்தி உபவாசம் இருக்கலாம்.
முடிந்தால் இரு வேளையும் கோவிலுக்கு சென்று வேண்டி வரலாம். இல்லத்திலேயே இருந்து கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் போன்றவற்றை படிக்கலாம். இயலாதவர்கள் முருகா என்று ஒரு சொல்லால் அழைத்து உருகினாலே போதும், அவன் அருள் கிட்டும். அருணகிரிநாதர் அருளுரை. கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் அவர்கள் முடியாத பிறவிக் கடலில் புகார் என்று தொடங்கும் 33வது பாடலில் முருகா என்று கூறினாலே என்னென்ன நன்மைகள் கிட்டும் என்று பட்டியலிட்டு இருக்கிறார். இத்தனை வழங்கும் முருகனை வணங்காதவர்கள் கோழி கொடியோன் அடி பணியாமல் குவளையத்தே வாழும் மதி இலிகாள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். தைப்பூச வரலாறு. தைப்பூசம் பற்றிய விவரங்கள் 1500 ஆண்டுகளுக்கு முன்பே தேவார திருப்பதிகங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிற்கால சோழர்கள் காலத்தில் கோவில்களில் இந்நாளில் கூத்துக்கள் நடைபெற்றுள்ளது. திருவிடைமருதூரில் உள்ள மகாலிங்கேஸ்வரர் கோவிலில் தைப்பூசத்தை ஒட்டி 4 நாட்கள் கூத்து நடைபெற்றதாக கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. தைப்பூசம் கொண்டாடப்படும் இடங்கள். தைப்பூசம் தமிழர்கள் மட்டுமல்லாது கேரளத்தவரும் தைப்பூயம் என்று கொண்டாடுகிறார்கள். எல்லா முருகன் திருத்தலங்களிலும் இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. பழனி மலையிலும் திருச்செந்தூரிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பக்தர்கள் பாத யாத்திரை செய்து சின்ன ரதம், சர்க்கரை காவடி, தீர்த்த காவடி, பறவை காவடி, பால் காவடி, மீன் காவடி, மயில் காவடி போன்ற காவடிகளை சுமந்து காவடி சிந்து பாடியும் பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் வேண்டுதல்களை நிறைவேற்றி கோவிலில் தரிசனம் செய்கிறார்கள். தமிழகம் மட்டுமல்லாது தமிழர்கள் வாழும் உலகின் பல பாகங்களில் தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. Ilangai, Malaysia, Singapore, Indonesia, Mauritius, தென்னாப்பிரிக்கா, ரீயூனியன், ஆஸ்திரேலியாவின் விக்டோரியா, பிஜு ஆகிய இடங்களிலும் தற்பொழுது அமெரிக்காவில் உள்ள பல இந்து கோவில்களிலும் தைப்பூசம் சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுகிறது. என்னப்பன் முருகனை வேண்டி எல்லாம் பெறுவோம். சிதம்பரம். முருகனுக்கு மட்டுமல்லாது தைப்பூசம் சிவஸ்தலங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சிதம்பரத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளில்தான் சிவபெருமான் உமாதேவியாரோடு நடனமாடி உலகத்தவரை மகிழ்வித்ததாக கூறப்படுகிறது. மேலும் இரண்யவர்மன் என்ற கௌடவ தேசத்து அரசனுக்கு தற்போதைய மேற்கு வங்காளம் இந்த நன்னாளில்தான் சிவபெருமான் நேரில் காட்சி அளித்ததாக கூறப்படுகிறது. அதனால் இந்த தைப்பூசம் சிதம்பரத்தில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும். சிவஸ்தலங்களில் இந்த நன்னாளில் சிவனை வழிபட்டு அருள் பெறுவோமாக. தேவகுருவான பிரகஸ்பதியின் ஜென்ம நட்சத்திரமும் இதுவே. எனவே குருவை இந்த நன்னாளில் வழிபட்டால் பல நன்மைகள் கிட்டும்.
வள்ளலார் அவர்கள் இந்த தை மாத புனர்பூச நட்சத்திரத்தில்தான் ஒளிவடிவாக இறைவனை சென்றடைந்தார். எனவே அதற்கு அடுத்த நாளான தைப்பூசத்தன்று வடலூர் மேட்டுக்குப்பத்தில் ஜோதி தரிசன நிகழ்ச்சி நடைபெறுகிறது. வள்ளலார் அவர்களின் அருளை பெற இந்த நன்னாளில் தயிர் சாதம் நிவேதனம் செய்து அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று ஜெபித்து அவர் அருளையும் பெறுவோமாக. இதுவரை தைப்பூசத்தின் சிறப்புகளை பார்த்தோம். அடுத்து தமிழ் மாதங்களின் சிறப்புகள் வரிசையில் மாசி மாத சிறப்புகளை அடுத்த வீடியோவில் காண்போம். நன்றி, வணக்கம்.